அடுத்து மூணாவது பாருங்கள், சேர்த்து எழுதுக. 9th standard புணர்ச்சிக்கு அடுத்து பின்னாடி உள்ள கொஸ்டின். தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு. தமிழ் கூட்டல் பேச்சு தமிழ் பேச்சு. இங்கே வந்து வல்லினம் வந்து மிகாது, இங்கே வந்து வல்லினம் மிகும். ஏன் அப்படின்னா இதை நம்ம எப்படி எழுதலாம்? தமிழை பேசுன்னு சொல்லுவோமா? அப்பங்கும்போது இந்த இடத்துல வந்து ஐங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்பங்கும்போது இந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து மிகாது. இதே இது தமிழை பேசு அப்படிங்கும்போது இங்கே வந்து தமிழை பேசு வல்லினம் மிகும். ஏன்னா வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து கை கூட்டல் கை கைகள், பூ கூட்டல் கல் பூக்கள். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்குறதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ தான் பிரித்து எழுது சேர்த்து எழுதுகெல்லாம் நம்ம ஈஸியாக எழுத முடியும். ரொம்ப டவுட்டாக இருக்குங்கும்போது உங்களுக்கு விதி தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் எப்படி வந்ததுன்னு தெரியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாலாவது வந்து பொருத்தமான உடம்படு மெய்யுடன் இணைக்க. ஃபஸ்ட்டு வந்து பூ கூட்டல் இனம். உடம்படுமைனா என்னன்னு தெரியும். அதாவது நமக்கு நிலைமொழி கடைசியில் பூவை எப்படி பிரிப்போம்? இப்பு கூட்டல் ஊ. கடைசியில் உயிரெழுத்து, வருமொழி முதல்ல உயிரெழுத்தாக இருந்தால் இது சேரும்போது நமக்கு அந்த ஒலிப்பு வந்து சரியாக இருக்காது. அப்பங்கும்போது உடம்படுமை வந்து வரும். ஈ அப்படி இல்லாட்டி இவ்வு வரும். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். உடம்படு மெய் வந்து ஈயும் இவ்வும் இ ஈ ஐ வழி யவ்வும். இந்த இது நிலைமொழி இறுதியில் இ ஈ ஐ வந்தது அப்படின்னா நமக்கு உடம்படு மெய்யா வந்து ஈ வரும். ஏனை உயிர் வழி வவ்வும்னா மித்தது வந்ததுன்னா உடம்படுமை வந்து இவ்வு. அதே இது ஏ முனி விருமையும் கடைசி வந்து ஏன் வந்தது அப்படின்னா ஈ அப்படி இல்லாட்டி இவ்வு, இந்த ரெண்டில் எதுனாலும் வரலாம். இங்கே பாருங்கள், பூவை எப்படி பிரிப்போம்? இப்பு கூட்டல் ஊ. ஈ ஐனா நமக்கு ஈ, மித்ததுன்னா இவ்வு. இப்போ பூ கூட்டல் இவ்வு கூட்டல் இனம்னு வரும். அடுத்து இது ரெண்டும் சேரும்போது நமக்கு பூவினம் வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து பாருங்க, இசை கூட்டல் இனிக்கிறது.
சையை எப்படி பிரிப்போம்? இச்சு கூட்டல் ஐ. இ இ ஐ வழினா யவ்வும் ஈ வரும். இப்போ இசை கூட்டல் ஈ கூட்டல் இனிக்கிறது. அப்போது இது ஈயும் ஈயும் சேர்ந்து நமக்கு ஈயா மாறும். இசை இனிக்கிறது. உடம்படுமைனா நிலைமொழி இறுதியிலையும் உயிரெழுத்து வரணும், வருமொழி முதல்லையும் உயிரெழுத்து வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருக்கூட்டல் அருட்பா. ரு வந்து இரு கூட்டல் உ, இங்கே வந்து ஆ, இது உ. அப்போ உயிரெழுத்து ரெண்டு இதுலேயுமே இருக்குது. இ இ ஐ அப்படின்னா நமக்கு ஈன்னு வரும். இ இ ஐ வழி எவ்வும். கடைசி இந்த இதில் முடிஞ்சிருந்ததுன்னா ஈ, ஏல முடிஞ்சதுன்னா ஈ அல்லது இவ்வு. இங்கே வந்து ஊங்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்? இவ்வு வரும். திருக்கூட்டல் இவ்வு கூட்டல் அருட்பா. அடுத்து இந்த இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவா மாறும், திருவருட்பா. அடுத்து ஈயனா வந்து சே கூட்டல் அடி. சே இச்சு கூட்டல் ஏ சே. அப்போங்கும்போது இங்கே ஈ அப்படி இல்லாட்டி இவ்வு வரும். இந்த இதுக்கு நமக்கு ரெண்டுமே வரும். சேயடி, இன்னொன்று வந்து சேவடி. சே கூட்டல் ஈ கூட்டல் அடி சேயடி. சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி சேவடி. அடுத்து பாருங்க, கீழ்காணும் பத்தியில் உள்ள சொற்களை சேர்த்து எழுதுக. அதுக்கு முன்னாடி சிந்தனை வினாக்கள் சொல்லி குற்றியலுகரம் முற்றியலுகரம் இவற்றின் வேறுபாட்டை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் புக்குக்குள்ளே படிச்சுட்டு பின்னாடி புக் பேக் கொஸ்டினுக்கு என்ன என்ன நீங்களாக ஆன்சர் சொல்லி பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், கீழ்காணும் பத்தியில் உள்ள சொற்களை சேர்த்து எழுதுக. நாலாவதுல ஈனா. ஃபஸ்ட்டு வந்து தொன்மை கூட்டல் ஆன. இங்கே பாருங்கள், இது வந்து இம்மு கூட்டல் ஐ. இம்மு கூட்டல் ஐ தான் நமக்கு மைன்னு வரும். இங்கேயும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. வருமொழியில் முதல்ல உயிரெழுத்தாக இருக்குது. அப்போது இந்த ரெண்டையும் சேர்க்கும்போது நமக்கு உடம்படுமை வரும். இங்கே ஐன்னு இருக்கிறதுனால ஈ போடுவோம். இப்போ தொன்மை கூட்டல் ஈ கூட்டல் ஆன. இந்த ஈயும் இந்த ஆவும் சேர்ந்து யாவா மாறும். அப்போ நமக்கு தொன்மையானன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் கூட்டல் இல். மகர மெய்கெற்றும் தொல்காப்பியத்தில்னு வரும். தொல்காப்பியத்தில். அடுத்து பாருங்க, ஆ கூட்டல் கல்லில், அக்கல்லில். வல்லினம் மிகும் இடங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயி என்னும் சுட்டெழுத்துக்கு பின்னாடி வந்து நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. க ச த ப வந்ததுன்னா வல்லினம் மிகும். தமிழக சிற்பக்கலை. இங்கே வந்து இந்த இம்மு வந்து கெட்டுரும். அடுத்து பாருங்க, இதனை கூட்டல் கொள்ளலாம். ஐ வந்து வெளிப்படையாக வந்துருச்சா? இப்போ இதனை கொள்ளலாம், இக்கு வரும். இதனை கொள்ளலாம். இப்போது வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து சுதை கூட்டல் சிற்பங்கள். இங்கே இச்சு வரும், சுதை சிற்பங்கள். புக் பேக் ஆன்சர் கூகுளில் வந்து இதில் வந்து இச்சு இல்லாமல் போட்டிருப்பாங்க. ஆனால் புக்குக்குள்ளே அந்த பாடத்தில் சுதை சிற்பங்கள் தான் இருக்கும், கண்டிப்பாக இச்சு வரும். அடுத்து பாருங்கள், நிரப்புகளை மரவேர் என்பது டேஸ் புணர்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மரவேரை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்? மரம் கூட்டல் வேர். இந்த இம்மு வந்து கெட்டு தான் நமக்கு மரவேர்னு வரும். அப்போ இது வந்து கெடுதல் புணர்ச்சி.
இன்னொன்று கண்ணகிக்கு கூட்டல் சிலை. இங்கே பாருங்கள், கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வருது. அப்போ நமக்கு இங்கே வந்து வல்லினம் மிகும். கண்ணகிக்கு சிலை, கண்ணகிக்கு சிலை இச்சு வரும். நீங்கள் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்கும்போது கான்செப்ட் புரிஞ்சு பாருங்கள். வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள்லாம் நல்லா பார்த்துட்டு புணர்ச்சி விதியெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப டவுட்டாக இருக்கும்போது புணர்ச்சி விதி வல்லினம் மிகும் மிகா இடங்கள் தெரிஞ்சால் தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும்.